natrinai padal. குறிஞ்சி புதுப்புனல் ஆட்டம் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை சிறைப்புறமாக தோழி தலைவிக்குச் செறிப்பு அறிவுறீஇயது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. விளையாடு ஆயமொடு ஓரை ஆடாது இளையோர் இல்லிடத்து இற்செறிந்திருத்தல் அறனும் அன்றே ஆக்கமும் தேயும் என. குறு நுரை சுமந்து நறு மலர் உந்தி பொங்கி வரு புது நீர் நெஞ்சு உண ஆடுகம் வல்லிதின் வணங்கிச் சொல்லுநர் பெறினே. செல்க என விடுநன்மன் கொல்லோ எல் உமிழ்ந்து உரவு உறும் உறரும் அரையிருள் நடு நாள் கொடி நுடங்க இலங்கின மின்னி ஆடு மழை இரு தன்று. அவர் கோடு உயர் குன்றே. அவரது சிகரம் உயர்ந்த குன்றம் ஒளியை எங்கும் பரப்பி வலிய இடி முழங்குகின்ற இரவிருளில் நடுயாமத்திலே கொடி நுடங்கினாற் போன்றிலங்கினவாய் மின்னி இயங்குகின்ற முகில் தங்கி மழையைப் பெய்யா நின்றது. இப்பொழுது இளமங்கையர் தாம் விளையாடுகின்ற தோழியர் கூட்டத்தோடு ஓரையாடாமல் வீட்டில் இற்செறிக்கப்பட்டிருத்தலான அற நெறியன்று அன்றிச் செல்வமுந் தேய்ந்துவிடும் என்று விரைந்து சென்று அன்னையை வணங்கிச் சொல்லுபவரை நாம் பெறுவேமாயின் அவ்வன்னை நம்மை நோக்கி நீர் செல்வீராக என்று விடுப்பாளோ? அங்ஙனம் விடுப்பின் அவர் மலையிற் பெய்யுமழைக்குரிய நுரைகளைச் சுமந்து கொண்டு நறிய மலர்களுடனே யாற்றிற் பொங்கி வருகின்ற புதுநீரை உள்ளம் மகிழ யாம் ஆடா நிற்போம். அங்ஙனம் கூறுவாரைப் பெற்றிலே மாதலால் யாங்கொண்ட அவா வீணே கழிந்தது. Natrinai padal தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. தோழியருடன் விளையாடவும் ஆற்றில் நீராடவும் விரும்புகிறாள். ஆனால் வீட்டில் அடைந்து கிடப்பதால் அது அறமாகாது, செல்வமும் குறையும் என வருந்துகிறாள். தாயிடம் சென்று நயமாகப் பேசி அனுமதி பெற்று வர யாரேனும் கிடைத்தால் ஆற்றில் ஆனந்தமாக நீராடலாம் என ஏங்குகிறாள். ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லாததால் தன் ஆசை வீணாகி விடுமோ என கலங்குகிறாள். மின்னல் வெட்டி இடியுடன் மழை கொட்டும் இரவு நேரத்தில் தலைவியின் ஏக்கமும் விரக்தியும் மேலோங்குகின்றன. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.